குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக்.
குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்னுடைய இதயம் கனிந்த
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
வாழ்த்துக்களை, மகளிர் தின வாழ்த்துக்களை உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் ஏன் உன் கண்களிலே நீர் வருகிறது?
தாயாம் சாயே பரலி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
உன் இதயம் ஏன் கவலைகளால் நிறைந்திருக்கிறது? உன் முயற்சிகள் இன்னும் வெளிச்சம் பெறவில்லை என்று கவலைப்படுகிறாயா? உன் தியாகத்தை யாரும் மதிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாயா? உன் உள்ளத்திலே இருக்கின்ற பேராற்றலை, அந்த பேராற்றலை உணராதவர்கள் உன்னை குறை சொல்லுகிறார்களா? அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த உலகம் உன்னை மறந்தாலும், இந்த உலகம் உன்னுடைய தியாகத்தை காணாவிட்டாலும், உன் பயணத்தை யாரும் புரிந்து கொள்ளாவிட்டாலும், அப்பா அப்பா உன்னோடு இருக்கிறேன்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட
நீ என்னை நினைக்கிறாய், நான் உன்னை என்றும் நினைக்கிறேன். நீ என்னை அழைக்கிறாய், நான் உன்னோடு என்றும் இருக்கிறேன்.
கொத்தாய் கொடியாய் கோபுர வாழ்வை தாய் சாய் கதிராய்
நீ கேட்கின்ற, நீ பேசுகின்ற உன்னுடைய மனக்குறைகளை என் காதுகளால் கேட்கிறேன். நீ வலியடைந்த போது நீ வலியடைந்த பொழுது உன் அருகில் நானே இருக்கிறேன். உன் கரங்களிலே எத்தனை சக்தி இருக்கிறது தெரியுமா? எவ்வளவு சக்தி இருக்கிறது தெரியுமா? உன்னிடம்தான் உன்னிடம்தான் இந்த உலகத்தை கவனிக்கின்ற, இயக்குகின்ற சக்தி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இருகரம் உயிரோட்டமாய் இருக்கின்ற வரை இந்த உலகத்திலே ஒருவன் தனியாக வாழ முடியாது. உன் கரம் குழந்தையை உருவாக்கும், உன் கரம் குடும்பத்தை காக்கும், உன் கரம் இந்த சமுதாயத்திற்கே வழிகாட்டும். நீ யார் என்று உனக்கே தெரியாது, உனக்கே தெரியாது. உன் மனத்திலே பயம் இருக்க வேண்டாம், உன் இதயத்திலே தயக்கம் இருக்க வேண்டாம், உன் திறமைகளை நீ மறைக்க வேண்டாம், உன் சாதனைகளை நீ சிறிதாக கருத வேண்டாம். அது பெரிய சாதனை. உன்னை யாரும் மதிக்காவிட்டாலும், உன்னை யாரும் போற்றாவிட்டாலும், நீ உன்னை மதிக்க வேண்டும். நீயே உன்னை மதிக்க வேண்டும், நீயே உன்னை வாழ்த்த வேண்டும், நீயே உன்னை உயர்த்த வேண்டும், நீயே உன்னை மதிக்க வேண்டும். இன்று மகளிர் தினம் என்று கொண்டாடுகிறது, இந்த உலகமே கொண்டாடுகிறது. ஆனால் உண்மையிலே உண்மையிலே மகளிர் தினம் என்பது ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டியது, ஒவ்வொரு நிமிடமும் இருக்க வேண்டியது. ஒவ்வொரு வெற்றி பெற்றாலும் அது மகளிர் தினம். என்றைக்கெல்லாம் நீ வெற்றி பெறுகிறாயோ அன்றைக்கெல்லாம் மகளிர் தினம்தான். நீ உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும் அது மகளிர் தினம்தான். நீ உன்னுடைய கனவுகளை கடந்து சாதித்தாலும் அது மகளிர் தினம்தான். உன்னிடம் இருக்கின்ற நம்பிக்கை உன்னை எந்த நிலையிலும் பாதுகாக்கும், எந்த நிலையிலும் பாதுகாக்கும். உன்னிடம் இருக்கின்ற தன்னம்பிக்கை உன்னால் எல்லாவற்றையும் வெல்லச் செய்யும். உன்னிடம் இருக்கின்ற சக்தி உன்னை எந்த நிலையிலும் வீழ்த்தவே முடியாது. நீ கவலைப்படாதே, நீ ஒரு காலம் கவலைப்படாதே. உன்னுடைய பயணத்திலே இன்னும் வெற்றிகள் பல வரும், பல வரும். உன் பாதையில் இன்னும் ஒளி பிறக்கும். உன்னுடைய கனவுகள் ஒரு காலம் வீணாகாது. உன்னுடைய மனதிலே இருக்கின்ற அந்த சந்தோஷம், அந்த சந்தோஷம் ஒரு நாள் வெளிப்படும். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பாராட்டுகிறேன், உன்னை நான் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். நீ முன்னேறு, நீ முன்னேறு, நீ உயர்ந்து செல். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஒளியாக விளங்கி கொண்டு வர வேண்டும். உன் கண்களில் இனி துக்கம் இருக்கவே கூடாது. உன் இதயத்திலே பயம் இருக்கவே கூடாது. நீ முழுமையாக முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன்னை நான் வாழ்த்துகிறேன். அதுவே உன்னுடைய மகளிர் தினமாக இருக்க வேண்டும். அப்பா உன்னோடு இருக்கிறேன், அப்பா உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வு ஒளிமயமாகட்டும், ஒளிமயமாகட்டும். நான் இருக்கிறேன். என் அன்பு பெண்ணே, உன் கண்களிலே கண்ணீர் வருவதை பார்த்து என் கண்களிலே கண்ணீர் வருகிறது. உன்னுடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற துயரங்களை நான் பார்க்கிறேன். மெல்ல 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 உன்னுடைய துயரத்தை தீர்க்கிறேன். பாசத்தோடு உன்னிடத்திலே பேச வந்திருக்கிறேன். இந்த நல்ல நாளிலே, இந்த நல்ல மகளிர் தினத்திலே என் மகளுக்காக, உனக்காக நான் பேசுகிறேன். என் அன்பு பெண்ணே, உன் இதயம் ஏன் சோகமாக இருக்கிறது? எதற்காக சோகமாக இருக்கிறது? உன் கண்களிலே ஏன் இந்த நீர் துளிகள்? உன்னுடைய உயிரில் எதுவும் குறைவில்லாமல் வாழ்வதை ஆசைப்பட்டாய். ஆனால் வாழ்க்கை உனக்கு எதிராக, உனக்கே எதிராக நடந்து கொண்டது. அதை நான் அறிவேன், அதை நான் மாற்ற இருக்கிறேன். அதற்காகத்தான் உன்னோடு பேசுகிறேன்.
கணவன், உன்னுடைய கணவன் ஆதரவாக இருக்க வேண்டும் நினைத்தாய். உன்னுடைய கணவன் உனக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் ஆனால் அவன் ஆதரவானவனாக இல்லை. அவன் பலவீனனாகி பலவீனமாகி உன்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் என்று சொல்லுகிறான். மாமியார் உன்னை மகளாகவே எண்ண வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் அவள் உன் மீது உறவில்லாத ஒரு விரோதம் கொண்டாள். நாத்தனாரோ உன்னிடம் அன்பாக இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாய். ஆனால் அவள் உன்னை கீழே நிறுத்தி விட்டாள். உன் குடும்பத்தார்கள் எல்லாம் உன்னை ஆதரிக்க வேண்டும் என்று நம்பினாய் நம்பினாய். ஆனால் அவர்கள் அவர்கள் உன்னை மட்டும் தனியாக விட்டுவிட்டார்கள் தனியாக விட்டுவிட்டார்கள். இதற்காக ஏன் வருந்துகிறாய்? உன் அருமைகளை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக ஏன் அழுகிறாய்? உன் வாழ்க்கையை ஒழுங்காக நடத்தி கொள்ளுகின்ற பொறுப்பு நீ மட்டுமா? நீ மட்டுமா? இதை நினைத்து பார். இன்று நீ இந்த உலகத்தில் இருக்கிறாய் என்பதே ஒரு சாதனை. இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதே ஒரு சாதனை. எத்தனை பாரங்களை தாங்கிக் கொண்டு, எத்தனை தியாகங்களை செய்து கொண்டு இன்னும் நீ உயிரோடு இருக்கிறாய். உறுதியாக நிற்கிறாய், உறுதியாக நிற்கிறாய், உறுதியாக நிற்கிறாய். உன்னை யாரும் மதிக்காவிட்டால் என்ன? நான் மதிக்கிறேன், நான் இருக்கிறேன். உன் செயல்களை யாரும் பாராட்டாவிட்டால் என்ன? உன் உள்ளம் தூய்மையானது, உன் வாழ்க்கையே புனிதமானது, உன் கரங்கள் பரிசுத்தமானவை, உன் மனதில் நல்ல கருத்துக்கள் இருக்கிறது இருக்கிறது. உன் கல உன்னுடைய கணவன் பலவீனமாக இருக்கலாம், அவனுக்கு உன்னுடைய அரவணைப்பு வேண்டும், தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் அது குடும்பம். உன்னுடைய மாமியார் உன்னை எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அவளுக்கு உன் பொறுமை, உனக்கு உன்னுடைய பொறுமை அவளுக்கு தேவைப்படுகிறது. உன்னுடைய நாத்தனார் உன்னை என்ன செய்தாலும் என்ன விமர்சனம் செய்தாலும் அவளுக்கு உன்னுடைய பெருமையை, உன்னுடைய பொறுமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உறவுகள் உன்னை தூக்கி வைத்திருக்கலாம், தூக்கி எறிந்திருக்கலாம். அவர்களுக்கு நீ உன்னுடைய தகுதியை காண்பித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தகுதி என்ன என்பதை காண்பித்துக் கொண்டிருக்கிறாய். நீ ஒவ்வொரு முறையும் துன்பப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் ஆனால் நீ தியானித்து பார்க்கிறாய், என்னை தியானம் செய்து பார்க்கிறாய். உன்னுடைய இதயத்திலே எத்தனை வலிமை இருக்கிறது, உன்னுடைய மனதிலே எவ்வளவு சக்தி இருக்கிறது, எவ்வளவு சக்தி இருக்கிறது. உன்னை யாரும் மதிக்கவில்லை என்று நீ எண்ணுகிறாயா?
உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று நீ நினைக்கிறாயா? உன்னை யாரும் புரிந்து கொள்ளவே இல்லை என்று நீ வருந்துகிறாயா? நீ யார் முன் வருந்துகிறாய்? எனக்கு முன்பாக வந்து வருந்துகிறாய். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நான் உனக்காகத்தான் இருக்கிறேன். யார் இருந்தால் என்ன, யார் போனால் என்ன, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னுடைய தியாகத்தை கண்டு வியக்கிறேன், வருத்தப்படுகிறேன். ஒரு பக்கம் ஒரு பக்கம் வியக்கிறேன். நீ வாழ்க்கையிலே சந்திக்கின்ற துன்பங்கள் இவை அனைத்தும் உன்னை சோதிக்கின்றன. ஆனால் நீ தோற்கிய நீ தோற்க வேண்டியவள் அல்ல. நீ தோற்க வேண்டியவள் அல்ல. நீ சாய்ந்து விட வேண்டியவள் அல்ல. நீ இவ்வளவு தாங்கிக் கொண்டு வந்தாய், இவ்வளவு தாங்கிக் கொண்டு வந்தாய். நீ இன்னும் பெருமையாக நிற்கப் போகிறாய், பெருமையாக நிற்கப் போகிறாய். ஏன் என்று சொன்னால் உன்னுடைய பொறுமை, உன்னுடைய பொறுமை அத்தகையது. உன் மனத்திலே ஒரு சந்தேகம் இருக்கலாம். என்னால் அப்பா, என்னால் இப்ப எப்படி அப்பா இதை தாங்க முடியும் என்று நீ யோசிக்கலாம், யோசிக்கலாம். பேசாமல், சிந்திக்காமல், அழாமல், வருந்தாமல், வருத்தப்படாமல் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் என் மீது முழுவதுமாக என்னிடத்திலே ஒப்படைத்து விடு எல்லா துயரங்களையும். உன் வாழ்க்கையையே என்னிடத்திலே ஒப்படைத்து விடு. நான் நான் இருக்கிறேன், நான் உன்னிடம் இருக்கிறேன். நான் உன்னை விடவே விடவே மாட்டேன். ஒரு காலம் உன்னை விட மாட்டேன். நீ வாழ்விலே வெற்றி பெறுவாய். உன் கணவனுடைய மனதிலே உள்ள குழப்பம் ஒரு நாள் மாறும். அவனுடைய பலகீனம் ஒரு நாள் மாறும். அவன் பலம் பெறுவான். உன்னிடத்திலே அன்பு காட்டுவான். உன்னுடைய மாமியாருடைய கண்களிலே நீ மகளாக மாறுவாய். உன்னுடைய நாத்தனார் உன்னை புரிந்து கொள்வாள். உன்னுடைய உறவுகள் உன்னிடம் திரும்ப வருவார்கள். ஆனால் அதற்குள் அதற்குள் நீ உன்னையே உன்னையே இழந்து போகக்கூடாது. நீ இருக்க வேண்டும், அதையெல்லாம் பார்க்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். கேள் என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை கேள். நீ எனக்கு அருமை, நீ எனக்கு அருமை மகள். நீ என் தெய்வீகமான மகள். நீ ஒரு தேவியின் உருவம். நீ என் பாபானுடைய அன்பு பெண். நீ எப்படி விழுந்து விட முடியும்? ஒரு காலும் முடியாது. நீ வாழ்க்கையிலே எப்பொழுதும் வீழ்ந்தே போக மாட்டாய், விழவே மாட்டாய். நீ உன்னுடைய மதிப்பை ஒருபொழுதும் இழந்து போகாதே. நீ உன்னுடைய ஒளியை ஒருபொழுதும் அடக்காதே, அடக்காதே. உன்னுடைய மனதிலே இருக்கின்ற பக்தி உன்னுடைய வாழ்வை ஒளிரச் செய்கிறது. உன் மனதிலே இருக்கின்ற நம்பிக்கை உன்னை உயர்த்துகிறது, உயர்த்துகிறது. நீ நீ அவ்வளவு உயரமான என் அன்பு பிள்ளை. உன்னை அனைவரும் பிரம்மாண்டமாக பார்க்கிறார்கள். ஆனால் உனக்கோ உனக்கோ அது சிறிதாக தெரிகிறது. உன்னை பற்றி உனக்கு தெரியவில்லை. இன்று மகளிர் தினம் என்று கொண்டாடுகிறார்கள் இந்த உலகம் முழுவதும். ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மதிப்பை உணர்ந்தால் அதுவே உன்னுடைய மகளிர் தினம்.
நீ உன்னுடைய மகிழ்ச்சியுடன் இருப்பதை கடவுளே விரும்புகிறார், நானும் விரும்புகிறேன். நீ உன்னுடைய தியாகத்தால் இந்த உலகத்தையே மாற்றிக் கொண்டிருக்கிறாய். உன் குடும்பத்தை மட்டுமல்ல, உலகத்தையே மாற்றுகிறாய். நீ என் அருமை, நீ என் பிரியத்திற்குரிய என் பிள்ளை. நீ எத்தனை தியாகம் செய்கிறாயோ, செய்தாயோ, நீ எத்தனை பாரங்களை சுமந்தாயோ, என் பெண்ணே, என் அன்பு பெண்ணே, நீ என்றும் என்னுடைய அன்பு பெண்ணாகவே இருப்பாய், பெண்ணாகவே இருப்பாய். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை வாழ்த்துகிறேன், நான் உன்னை பாராட்டுகிறேன். நீ உன்னுடைய ஒளியை வீசிக்கொண்டே இருப்பாய். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறட்டும், ஒளிமயமாக மாறட்டும். இந்த நாள், இந்த நாள், இந்த இந்த வாழ்க்கை உனக்கு ஒளிமயமானதாக மாறட்டும், மாறட்டும். சவால்கள் அனைத்தையும் முறியடிப்பாய். மனதை உருக்கி நீ வாழ்ந்து கொடுக்கிறாய், வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பாசமான வார்த்தைகளை நீ கொடுக்கிறாய், ஆனால் வேஷமான வார்த்தைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாய். இந்த மகளிர் தினம் மகிமையான தினமாக உனக்கு மாறும். இனிமேல் இனிமேல் உனக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வாய் கிடைக்கும் என்று நான் உறுதிமொழி தருகிறேன்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், சுமைகளை களைவார், உறவினை காப்பார்.
அப்பாவின் அருகாமை எப்பொழுதும் தப்பாமல் உன்னோடு இருக்கும். நீ நம்பினால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அன்பு பிள்ளையே, நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய்.
தாயாம் சாயி.
அல்லாஹ் மாலிக்.